வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ராலஜி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்மளுடைய சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி வீடியோஸ் பார்த்துட்டு போய் நினைக்கிறேன் எந்த விதத்திலும் மூடநம்பிக்கைல போகாமல் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்துட்டு இருக்கோம் எப்படி வந்து ஒளி தத்துவம் வந்து நம்மளுடைய பூர்வ ஜென்ம கர்மாவை இந்த வாழ்க்கையில் வாழ்க்கை சம்பவங்களாக உருவெடுக்க உதவுகிறது என்பதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம் அந்த அடிப்படையில் பாத்தீங்கன்னா இந்த வீடியோல சிம்ம ராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகிறது என்று பார்க்க போகிறோம் இதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுங்கள் லைக் கொடுங்க பிடித்த வீடியோஸை வந்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாதமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது ஏன்னு கேட்டிங்கன்னா ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற சனி என்னதான் ராசியை பார்த்தாலும் ஏழாம் இடத்துல எட்டாம் இடத்துல ராகு இருந்து ரெண்டாம் இடத்துல கேது இருந்தாலும் குரு பத்தாம் இடத்துல இருப்பது ஓரளவுக்கு ஒரு வலுதான் குரு ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார் ரெண்டாம் இடத்துல கூட கேதுவை பார்த்து கொஞ்சம் குடும்பம் தனத்தை வந்து ஓரளவுக்கு சீர் செய்கிறார் மே மாதத்திலிருந்தே ஓரளவுக்கு நல்ல ட்ரெண்ட் இருக்கு ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய ட்ரெண்ட் வந்திருக்கு இப்ப பாத்தீங்கன்னா ராசி அதிபதி என்று சொல்லப்படுகிற சூரியன் ராசியிலேயே முதல் பதினாறு நாட்கள் வந்து இருப்பது ஒரு நல்ல பலம் பட் என்ன இதுல சில நாட்கள் வந்து சனியின் பார்வை பெற்று விடுவார் அது நீங்க பாக்கணும் குறிப்பா பாத்தீங்கன்னா ஒரு மிடில் ஆஃப் த மந்த் ஒரு பத்தாம் தேதியிலேருந்து ஒரு பதினாறாம் தேதி வரைக்குள்ளே பார்த்தீங்கன்னா சனி பார்வை பெறும்பொழுது கொஞ்சம் அலைச்சல்களும் மன உளைச்சல்களும் இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு இந்த மார்க்கெட்டிங் துறை பண்ணுறவங்க பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அலைச்சல் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது அந்த டைமில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் மற்ற டைம் பார்த்தீங்கன்னா எப்போ வந்து செப்டம்பர் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் இரண்டாம் இடம் என்று சொல்லப்படுகிற கண்ணில போய் குருவின் பார்வை பெறுவது கொஞ்சம் நல்ல ஒரு விஷயம் சோ இந்த ஒரு ரெண்டு மாதமாக ரெண்டு வாரமாக ஆகஸ்ட் செப்டம்பர் ரெண்டு முதல் ரெண்டு வாரத்துல உழைக்கும் உழைக்கக்கூடிய விஷயத்துக்கு முயற்சிகளுக்கு நல்ல ஒரு பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து கட கடைசி ரெண்டு வாரம் வருகிறது சோ அது நல்ல ஒரு விஷயம் மூன்றாம் இடத்துல சு சுக்ரன் வந்து செப்டம்பர் பதினெட்டாம் தேதிக்கு மேல வர்றதும் இன்னமும் கொஞ்சம் முயற்சி ஸ்தானம் முயற்சி விஷயங்கள்ல கொஞ்சம் நல்ல விஷயத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு ஸோ ஃபஸ்ட் ஹாஃபோட செகண்ட் ஹாஃப் வந்து ஒரு நல்ல விஷயங்கள் கொடுக்குது ராஜோகாதிபதியாகிய செவ்வாயை பதினொன்றாம் இடத்துல நீடித்து மாதம் முழுக்க இருக்க போகிறார் அது ஒரு நல்ல ஒரு பலம் தான் ஸோ தவறு இல்லை இப்போ பார்த்தீங்கன்னா புதனும் பார்த்தீங்கன்னா முதல் மூன்று மாதங்கள் மூன்று நாட்கள் வந்து செப்டம்பர்ல கடகத்துல இருந்து இப்போ நாலாம் தேதியிலிருந்து செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா புதன் வந்து நட்பு வீட்டில் ராசியிலயே இருப்பது ஒரு சிறப்பு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வார மாச மாதத்தின் கடைசி வாரத்தில் குருவின் பார்வையை பெற்று படிப்பு விஷயங்கள் தனம் விஷயங்கள் எல்லாத்துலேயும் ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு மாணவர்கள் வந்து நல்லாவே படிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு கொஞ்சம் சில நாட்கள் சனியின் பார்வையை முழுசாக பெறக்கூடிய அமைப்புகள் புதனுக்கு இருக்கு ராசி அதிபதிக்கு பெறுவது போல புதனும் பெறுவார் அந்த டைமில் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகக்கூடிய அமைப்புகள் இருக்குது மற்றபடி மெஜாரிட்டி ஆஃப் த டேஸ் கொஞ்சம் பரவாயில்லை அதுக்கப்புறம் மாதத்தின் கடைசி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசி வாரம் வந்து இரண்டாம் இடத்துல மூல திருகோண ஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுவது புதன் வந்து வலு குரு பார்வை பெறுகிறார் ஸோ நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் எல்லாத்துக்குமே ஒரு வயசு வித்தியாசம் இல்லாமல் நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் வந்து அந்த மாதத்தின் இறுதி பகுதி இருக்குங்க ஸோ பொதுவாக பார்க்கும் பொழுது ராசி அதிபதி வலுவா இருக்கிறனாலையும் இரண்டாம் இடம் கொஞ்சம் வலுவாக இருக்கிறதுனாலையும் பத்தாம் இடத்துல குரு வந்து ரெண்டாம் இடம் நாலாம் இடம் ஆறாம் இடத்தை பார்ப்பதுனாலும் கொஞ்சம் வியாபாரம் தொழில் வீடு வண்டி எல்லாம் ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் இருக்குதுன்னு பார்க்குறோம் என்னதாக இருந்தாலும் ஏழாம் இடத்துல அஸ்தாதிர சனி என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்துல பார்த்தீங்கன்னா சனி இருந்து ராசியை பார்த்து எட்டாம் இடத்துல ராகு இருக்கும்பொழுது டிராவலிங் பண்ணுறப்போ தூரப்பிரதேசம் போகக்கூடிய மாநிலம் போகிறப்போ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் நம்மகிட்ட இருக்கிற திங்ஸ்லாம் கரெக்டாக வச்சுக்கணும் பார்த்துருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது ஏன்னா ஒரு ஆறு மாதம் கழித்து பார்த்திங்கன்னா சனி வந்து ஏழாம் மடத்து விட்டு எட்டாம் மடம் வர அது வேறு மாற பலன்கள் கொடுக்க போகிறது அது வரைக்கும் வந்து கொஞ்சம் வேலைப்பாடுகள் அலைச்சல்கள் எப்பவுமே கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் தான் இருக்குது பட் இருந்தாலும் இந்த செப்டம்பர் மாதம் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் இரண்டாவது ஆஃப் செகண்ட் ஆஃப் வந்து ஓரளவுக்கு நல்ல பலன்களும் முயற்சிக்கேற்ற ஒரு நல்ல பலன்களும் ஒரு வசதி வாய்ப்புகள் புத்தி கூர்மை சில விஷயங்கள் செய்து கொடுக்கறது முடிச்சுக்கிறது சொத்து வாங்குறது தன விஷயத்துல திருப்தியான ஒரு அமைப்பு படிப்பு விஷயத்துல மாணவர்களுக்கு ஒரு திருப்தியான அமைப்பு அதெல்லாம் கொஞ்சம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் வந்து கண்டிப்பாக இந்த மாத கிரகத்தின் பயிற்சி என்று சொல்லப்படுகிற சூரியன் புதன் செவ்வாய் பயிற்சி சுக்கரன் பயிற்சி கொடுக்குதுங்க சோ பொதுவா பார்க்கும் பொழுது சிம்ம ராசிக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக குறிப்பா செகண்ட் ஆஃப் நல்லா இருக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இருக்கு இது பொதுவான பலன்களை தவிர உங்களோட ஜென்ம ஜாதகம் அதாவது பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த ஊர் வைத்து ஜென்ம ஜாதகத்தை பார்த்து தசா எப்படி இருக்குன்னு வச்சு பார்க்கும்பொழுது தான் துல்லியமான பலன்கள் கொடுக்கும் அதில் நல்ல தசைகள் போகும்போது நல்ல பலன்கள் நான் சொன்னது அதிகமாகவும் ஒரு சுமாரான தசைகள் போகும்போது நான் சொன்ன சாதகமற்ற பலன்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு நாம் அதை வச்சு பார்த்து தான் துல்லியமான பலன்கள் சொல்ல முடியும் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்